அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். AJS அப்பா ஜோதிட சூத்திரம், AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதகம் பார்க்க 64 விதிகள். இப்போ இந்த ஒரு விதியை நீங்க ரொம்ப கவனமா பார்க்கணும். இன்னைக்கு கோச்சாரத்துல ராகு கேது எங்க நடமாடிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப ராகு கேது அப்படிங்கிறது எப்பயுமே சரியா ராகுவுக்கு கேதுவும் கேதுவுக்கு ராகுவும் 180 டிகிரியில அவங்களுடைய பயணம் இருக்கும். அப்போ இந்த ரெண்டு கிரகத்திற்கும் சென்டர் பாயிண்ட்னு சொல்லுவாங்க, மத்திய நிலை அப்படின்னு சொல்றது. எப்ப இதுக்கு இதுக்கு 180 அப்படின்னா அந்த 180 ரெண்டா பிரிச்சோம்னா 90 டிகிரி அப்படின்னு வரும். அப்ப 90 டிகிரி. இப்ப 90 டிகிரியில ஒரு கிரகம் இருந்தால், இதுதான் இங்க இருக்கு 90 டிகிரி, இங்க ஒரு 90 டிகிரி வரும். ராகுவுக்கும் கேதுவுக்கும் இடையில இங்க ஒரு 90 டிகிரி வரும். ராகுவுக்கும் கேதுவுக்கும் இடையில இங்க ஒரு 90 டிகிரி ஆனது வரும். இந்த 90 டிகிரி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு கிரகம் சஞ்சாரத்தில் இருந்தால், ஒரு மரணப்படுக்கையில ஒருவர் இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னு சொன்னா, அந்த காலகட்டத்தில் ஒரு தசாநாதன் ஒரு புத்திநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் மற்றும் சந்திரன் அந்த கோள் இந்த 90வது டிகிரியை தொடக்கூடிய காலமான இருந்தால், தசாபுத்திநாதர்கள் மரணக்காரகர்களாக இருந்து அவர்கள் சஞ்சாரத்திலே கோச்சாரத்திலே அந்த இடத்தை அடையும் பொழுது மாட்டிக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட இந்த இடத்துல இந்த 90 டிகிரியில இந்த இடத்துல எந்த கிரகம் ஜாதகத்துல ஜென்ம ஜாதகத்துல ராகு கேது அச்சுக்கு சரியா அது நின்ன பாதத்திலிருந்து நீங்க எண்ணீங்கன்னாக்கா, இப்ப பாத்தீங்கன்னா பூரம் 3ல இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. பூரம் 3 மேல இருந்து நீங்க எண்ணீங்கன்னா மகம் 1, மகம் 2, மகம் 3, மகம் 4, பூரம் 1, பூரம் 2, பூரம் 3. அப்ப 7வது பாதத்துல இந்த கிரகம் இருக்கு. அதுல இருந்து 4வது ராசியில் இருக்கக்கூடிய கிரகம் 7வது பாதத்தில் இருந்தாலும், இந்த ராகு 7வது பாதத்தில் இருக்கார் இல்லையா, இங்க பாருங்க, அவிட்டம் 3, அவிட்டம் 4, சதயம் 1, சதயம் 2, சதயம் 3, சதயம் 4, புரட்டாதி 1. அப்ப 7வது பாதத்துல ராகு இருக்காரு. அதுல இருந்து 7வது பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ரோகிணி 4 தான் அதுல 7வது பாதம். அப்போ இந்த ராகு கேது அச்சுக்கு ரோகிணி 4இல் ஒரு கிரகம் இருந்தாலும் அல்லது இந்த ராகு கேது அச்சுக்கு இங்கே கேட்டை 2இல் ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த காரக கிரகம் அப்படின்னு சொல்றோம். அந்த காரக கிரகத்தை அது என்ன செய்யும் தெரியுமா? நசித்து விடும், செயலற்றதாக்கிவிடும், பயனற்றதாக்கிவிடும், அது பலன் தர உதவாததாக மாற்றிவிடும் அப்படின்னு அர்த்தம். குறிப்பா இந்த இடத்துல சஞ்சாரத்துல புதன் பயணிக்கிறாருன்னு வச்சுங்க. கேட்டை 2ல புதன் ஜென்ம ஜாதகத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னா தாய் மாமன் இருக்க மாட்டார். 90வது டிகிரில இருந்தாருன்னா தாய் மாமன் இருக்கவே மாட்டாரு. ஒரு கால் 90 டிகிரிக்கு ஒரு டிகிரி முன்னாடி பின்னாடி இருந்தாரு, அந்த பாதத்தில் இருந்தாருன்னு சொன்னா தாய் மாமன் இருந்தாலும் இந்த ஜாதகருக்கு உதவி செய்ய மாட்டார். அந்த கிரகம் இவருக்கு உதவாது. அதுபோல இந்த நாடி ஜோதிட விதிகள் அப்படிங்கிறது மிக நுட்பமானவை. ராகு கேது அச்சுக்கு 90 டிகிரியில் அல்லது அதனுடைய பாத கணக்கிலே அது எத்தனாவது பாதத்தில் இருக்கிறதோ அந்த பாதத்தில் 4வது ராசியிலோ அல்லது 10வது ராசியிலோ இருக்கக்கூடிய கிரகமானது தன் பலத்தை, காரக பலத்தை இழந்து விடுகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இதுபோல ஜோதிடத்தினுடைய மிக ரகசியமான நுட்ப பலன்களை தெரிந்து கொள்ள அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். 944 28 94 699 என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் அப்பா ஜோதிட சூத்திரம் 64 விதிகள் ஆன்லைன் வகுப்பு தொடர்ந்து காலை மாலை இரவு நடைபெற்று வருகிறது. நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் அதில் இணைந்து ஜோதிட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். திருமண பொருத்தம் பார்க்கலாம், ஜாதக பலன் பார்க்கலாம். மிக துல்லியமான பலன்களை சந்தேகமின்றி சொல்ல உங்களுக்கு அப்பா ஜோதிட சூத்திரம் உதவி செய்யும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.